எபிரேயர் 12ஆம் அதிகாரத்திலே 1வது வசனத்தை நம்ம வாசிக்க போகும்போது, எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1வது வசனம், 309வது பேஜ் நம்பர் 309, புதிய ஏற்பாட்டில் 301. எபிரேயர் 12:1. ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சுற்றி சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற. நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, மன பலத்தை அதிகமாக்குறதற்கு வேதம் காட்டுகிற இரண்டாவது வழி என்ன அப்படின்னா, பரிசுத்தவான்களுக்கு ஆண்டவர் செய்ததை, இல்லைன்னா ஆண்டவர் இதற்கு முன்பாக இந்த உலகத்திலே செய்த அற்புதங்களை நம்ம ஒன்னொன்னா நினைச்சு பார்க்கணுமாமா. ஆமேன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு புரியுதா? உங்களை சொல்ல புரியுதா? அப்படின்னா, ஒரு விசை வந்து 21 நாள் ஃபாஸ்டிங் பிரேயர் நடந்து கொண்டிருக்கும் போது என்னமோ தெரியல, என்னுடைய மனபலம் எல்லாம் என்னை விட்டு போயிருச்சு. அந்த 21 நாள் பிரேயரை நான் முடிப்பேனா என்கிற ஒரு பெரிய சந்தேகம் வந்துருச்சு. அப்போ வந்து இந்த கார்னர்ல தான் ஒரு சின்ன ரூம் மாதிரி ஒரு மறைச்சு நான் அங்கே தான் வீட்டுக்கு போகாம படுத்திருந்தேன். அந்த நாளில் வந்து 21 நாட்களும் சர்ச்சுக்குள்ளே வந்துட்டேன் அப்படின்னா 24 நாள் முடிச்சதுக்கு அப்புறம் தான் சர்ச்சை விட்டே வெளியே போவேன். அதுக்கு முன்னாடி வெளியே போவேன். அப்போ இங்கேயே படுத்து இங்கேயே தூங்கி இங்கேயே குளிச்சு அப்படி இருந்தேன். அப்போது அந்த ப்ரேயர் ஒரு ஆரம்பித்து ஒரு 6 நாளில் மனசுக்குள்ள ஒரு பெரிய போராட்டம். சத்துரு அப்படியே பயங்கரமாக போராடுறான். அந்த ஜெபம் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குது. என் மனசுக்குள்ள ஒரு சமாதானமே இல்லை. பார்த்தீங்க அப்படின்னா மனசு அப்படியே சோர்ந்து போச்சு. மனசுடைய பலனெல்லாம் போய் பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்றேன்னு தெரில. உடனே நான் வந்து நிறைய புத்தகத்தை வைத்திருந்தேன். அப்பொழுது வந்து ஒரு பெரிய பெரிய பரிசுத்தவானுடைய வாழ்க்கை சரித்திரம் ஒன்று என் கையில இருந்துச்சு. அந்த புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். அதுல ஒரு பேஜ் வந்து போட்டிருந்தாங்க, ஊழியக்காரனும் மனசும் அப்படின்னு. இப்போ பாஸ்டர் DL மூடி அவர்களுடைய புத்தகம் பிரசங்கிமார்களுக்கு அப்படின்னு அந்த புத்தகம் இருக்கும். அது கிடைச்சா நீங்க வாசி பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும் அந்த புத்தகம். அப்போ அந்த புக்கு வந்து பைபிளோட சேர்ந்து எப்பவுமே ஃபாஸ்டிங் ப்ரேயர் பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு புத்தகத்தை வாசி முடிக்கிறது எனக்கு பழக்கம். அப்போ அந்த மனசு சோர்ந்து போது அந்த புத்தகத்தை எடுத்து அந்த ஒரு அத்தியாயத்தை வாசிக்கும் போது அந்த அத்தியாயம் வந்து ஊழியனும் மனசும் அப்படின்னு போட்டிருந்து, அந்த அத்தியாயத்தை படிச்சு முடிச்சு அவருடைய வாழ்க்கையையும் அந்த வசனத்தையும் ஒப்பிட்டு ஒப்பிட்டு அவர் எழுதியிருந்தாரு. அதை படிச்சு முடிஞ்ச உடனேயே என் மனசுக்குள்ள ஒரு பலன் வந்துச்சு பாருங்களேன். ஐயோ, அப்படி அந்த 21 நாட்களும் வெற்றியாய் முடிக்கிறதற்கு அப்படியே அப்படியே போயிட்டே இருந்துச்சு வார்த்தைகள் எல்லாம். அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, பரிசுத்தவான்களுக்கு ஆண்டவர் செய்ததை நீங்க மறக்க கூடாது.
நீ நம்ம தான் நம்முடைய சன்னதிக்கு எடுத்து சொல்லணும். இதை ஒரு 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 காரியமா நீங்க வச்சுக்கோங்க. இன்னைக்கு வருகிற ஜெனரேஷன் வந்து இப்ப இருக்கிற நிறைய யங்ஸ்டர்ஸ் ஊழியக்காரங்களை பார்க்கறதுனால பழைய ஊழியக்காரங்களெல்லாம் மறந்துட்டாங்க. பழைய ஊழியக்காரர்களுடைய தியாகம், பழைய ஊழியக்காரர்களுடைய விசுவாசம், பழைய ஊழியக்காரர்களுடைய பொருத்தனைகள், கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே இன்னைக்கு மறக்கப்பட்டு போயிருச்சு. ஆனா உங்களை அன்போடு கேட்கிறேன், உங்க பிள்ளைகளுக்கு நீங்க இதற்கு முன்பாக வாழ்ந்த பரிசுத்தவான்களுடைய சாட்சிகளை ஒன்றொன்றாய் எடுத்து சொல்லுங்க. அது அவங்களுடைய வாழ்க்கையினுடைய விசுவாசத்திற்கு மிகவும் பிரயோஜனமா இருக்கும். ஆமேன்னு சொல்லுங்க. உங்களுக்கு மன பலத்தை கர்த்தர் தரணும் அப்படின்னா பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கை சரித்திரத்தை, இதற்கு முன்பாக ஆண்டவர் நடத்தின பரிசுத்தவான்களை நீங்க கண்டிப்பா நினைக்கணும். நீங்க 77வது சங்கீதத்துல அதுக்கு சரியான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 77ஆம் சங்கீதம் 10வது வசனத்தை வாசிக்கலாமா? எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். 77ஆம் சங்கீதம் எடுத்துக்கொள்ளுங்கள். 77ஆம் சங்கீதம் 10வது வசனத்தை வாசிக்கலாம். அப்பொழுது நான், இது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலதுகரத்தினுடைய வருஷங்களை நினைவு கூர்வேன், கர்த்தருடைய செயல்களை நினைவு கூர்வேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களை நினைவு கூர்வேன், உம்முடைய கிரியைகளை எல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களை எல்லாம் யோசிப்பேன். இந்த 77வது சங்கீதம் மனபலம் இல்லாத ஒரு மனுஷனுக்காக எழுதப்பட்ட சங்கீதம். அந்த 10வது வசனத்துக்கு முன்னாடி உள்ள வசனங்களை வாசித்து பார்ப்பீர்களே ஆனால், ஒரு மனுஷனுடைய இந்த ஆசாப்பனுடைய மன பலவீனம் அடைகிறதுனால நான் அப்படி ஆயிட்டேன், நான் இப்படி ஆயிட்டேன், எனக்கு இப்படியெல்லாம் நடந்துருச்சு, எனக்குள்ள எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் வந்துருச்சு அப்படின்னு நெகட்டிவா பேசிட்டே இருப்பாரு. திடீர்னு இல்ல இல்ல இல்ல, இது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலதுகரத்தினுடைய வருஷங்களை நினைவு கூறுவேன். முன்னாடி கர்த்தர் செய்தது, பரிசுத்தவான்களுக்கு கர்த்தர் செய்தது, எனக்கு ஆண்டவர் செய்தது, அவருடைய பூர்வ காலத்து அதிசயங்கள் எல்லாவற்றையும் நினைப்பேன்னு சொன்ன உடனே வேதம் சொல்லுது, அந்த மன அழுத்தத்திலிருந்து அவனுக்கு ஒரு பெரிய விடுதலை கிடைச்சிருச்சு. ஆமேன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு மன அழுத்தத்திலிருந்து விடுதலை கிடைக்கணும்னா கூட நீங்க அதிகமா எதை நினைக்கணும் அப்படின்னா, ஆண்டவர் செய்த அற்புதங்கள், ஆண்டவர் செய்த அற்புதங்கள், ஆண்டவர் நடத்தி வந்த விதங்கள், தேவனுடைய பிள்ளைகளை இங்கே பைபிளில் எழுதியிருக்கிற பரிசுத்தவான்களை அந்த அற்புதத்தெல்லாம் நினைக்கும் போது நம்மை அறியாமலே நம்முடைய மனசு என்ன படும்னா பலப்படும். அவர்களுக்கெல்லாம் செஞ்ச ஆண்டவர் எனக்கும் செய்வார், அவர்களை நடத்தின ஆண்டவர் எனக்கும் செய்வார். ஆமென் சொல்லுங்க. பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கை சரித்திர புத்தகங்களை நீங்கள் ஒவ்வொருத்தரும் புக் ஸ்டால்ல போய் தனியே கேட்டு வாங்கி தயவு செய்து வாசிங்க.
ஒருவேளை புக்கு படிக்கிறதுக்கு முடியாதவங்க மொபைலில் கூட நிறைய பேருடைய வாழ்க்கை சரித்திரங்கள் வரும், அதை வாசிங்க. அந்த வாழ்க்கை சரித்திரங்கள் உங்களை ரொம்ப பலனடைய செய்யும். ஆமேன்னு சொல்லுங்க. கைகளை உயர்த்தி எங்களுக்கு முன்பாய் திரளான சாட்சிகள். சிஸ்டர், இந்த பாதையில நீங்க மட்டும் கடந்து போகல. பிரதர், இந்த பாதையில நீங்க மட்டும் கடந்து போகல. ஏற்கனவே உங்களுக்கு முன்பாக மேகம் போன்ற திரளான சாட்சிகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். நிறைய சாட்சிகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். நிறைய பேர் இந்த பாதையில கடந்து போனார்கள். நிறைய ஜனங்கள் இந்த பாதையிலே கடந்து போனார்கள். கடந்து போனவர்கள் பெரிய பெரிய வெற்றியை அடைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை உங்க வாழ்க்கையோடு சம்பந்தப்படுத்தி பாருங்கள். உங்களையும் கர்த்தர் அப்படி சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ செய்ய போகிறார். கைகளை மேல உயர்த்தி சொல்லுங்க, பரிசுத்தவான்களுக்கு செய்தவரே எனக்கும் செய்ய நீர் வல்லவர், எனக்கும் நீர் செய்ய வல்லவர், எனக்கும் நீர் செய்ய வல்லவர். சொல்லுங்க, எனக்கும் நீர் செய்ய வல்லவர், எனக்கும் நீர் செய்ய வல்லவர். எத்தனை பேருக்கு செய்வீங்க? எத்தனை பேருக்கு நீங்க செஞ்சீங்கப்பா? எனக்கு செய்யாமல் இருப்பீரோ? எனக்கும் செய்வீர், எனக்கும் செய்வீர். ஆமென், ஹல்லேலூயா.